பிறந்த வந்து செருப்பா உழைச்சு நிக்கிறடப்பா. இன்னைக்கு குடும்பத்துல வாழ்க்கையில நிம்மதி இல்லாம தத்தளிக்கிறடப்பா. பாக்குறவங்க பல பேத்துக்கு நிம்மதி இல்லாம வாழுறடப்பா. உன்னை முன்ன விட்டு ஒரு பேச்சு, பின்ன விட்டு ஒரு பேச்சு பேசுறாங்க. அந்த இடத்துல அசிங்கத்தோட வாழுறடப்பா. அவமானப்பட்டு நிக்கிறாடப்பா. உண்மையா பொய்யான்னு கேளுடாப்பா. உன்னோட சொந்த பந்தமே உனக்கு எதிரிதான். உனக்கு பிரத்தி யார் எதிரி அல்ல. உன்னை அந்த இடத்த விட்டே துரத்தலான்னு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. நீ தக்க வச்சுக்கிட்ட அந்த வேலையில இன்னைக்கு தவிடு பொடியாகுதுடப்பா. குழப்பத்து மேல குழப்பமும், கோளாறு மேல கோளாறும், நிம்மதி இல்லாத குழப்பமும் வாழ்க்கை வாழுறடப்பா. ஒரு நிமிஷம் கூட நிம்மதி வாழ்க்கை இல்ல. நான் கண்ணீரா கலங்குறேன், கற்பூரம் போல உருகுற. என்ன பெத்த தாயிருந்து பாக்கல, இந்த கட்டின பொண்டாட்டியும் நிம்மதி இல்ல. என்ன பாக்குறவங்க பத்து பேர் பல விதம் பேசுறாங்க. என் தொழிலும் முடக்கடி, என் தொழிலை நல்ல முறை நிறைவேற்று என் பொழப்ப பத்து ரூபா லாபத்தை கொண்டு வந்து கொடுக்காளின்னு கேட்டு வந்திருக்கோம். என்ன வேலை செய்யறான்னு கேளுடா. உங்களுக்கு எப்ப சொத்து தருவேன், உங்களை உள்ளேயே விட மாட்டேன்னு உன்னுடைய தாத்தா அத்தை மாமா அத்தனை பேரும் உங்களை அவதூறா பேசிக்கிட்டு அந்த இடத்துல இருக்க விடாத அளவுக்கு அங்க இடைஞ்சலும் கொடுப்பாங்க. பண்ணையும் சரியில்ல, பட்டி சரியில்ல, அஞ்சு பைசா லாபம் இல்ல, அடுத்தவங்க தான் வாழுறாங்க. உங்களை வாழ விடலடப்பா. பண்ணையத்தை கெடுத்துதான் அழிக்க வச்சு வேடிக்கை பாக்குறாங்க. ஆணுக்காரங்கடப்பா. நீங்க தடி இல்லாத நிக்கிறீங்க, உங்களை கை தூக்கி விட ஆள் இல்ல, ஆதரவு இல்லாம நிக்கிறீங்க. அந்த மண்ணை உங்களுக்கு வாங்கி தரது என்னுடைய பொறுப்பு. நானாச்சி முதல்ல மண்ணு வரட்டும், அப்புறம் வீடு கட்டிக்கலாம். இத எடுப்பாரு கைப்பிள்ள மாதிரி. அவங்க குடுக்குன்னு நினைச்சா கூட சுத்தி இருக்கிறவங்க பிரச்சனை கொடுக்குறாங்க.
ஆமாமா, ஒருத்தர் கொடுக்கலன்னா ஒருத்தர் வேணாங்கிறாமா.
அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு கோளாறு.
ஆமாமா.
அவனை முதல்ல அந்த இடத்துக்கே வராத அளவுக்கு சரி பண்ணி தரண்டியப்பா.
ஆமாமா. சரிங்கம்மா.
அந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
சிக்கலான பாதையில போய் மாட்டிக்கிட்ட, சிக்கலான இடத்துல இப்ப இருக்கிற.
ஆமாமா. எல்லாரையும் நம்புறாங்கம்மா.
நீ பண்ற வேலைதான் இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும்.
ஆமாமா.
அவசரப்படாத, அவசர புத்தியில போய் நிக்காத.
சொல்லிட்டேம்மா. ஆமாம்மா.
கொஞ்சம் பொறுமையா இருந்து பொறுத்து வேலையை பாரு.
ஆமாம்மா.
நான் சரி பண்ணி கொடுக்கறது என்னுடைய பொறுப்பு.
சரிங்கம்மா.
எவ்வளவு சிக்கல இருந்து வெளியே காட்டி விடுறது நான் காப்பாத்தி தரேன்.
சரிங்கம்மா.
சரியா?
பூர்வீகத்துல இருக்குமா?
திருப்பியா சரக்கு போடுவீங்களா?
ஆமா, இல்லைன்னு பேச வாய் திறந்த.
உனக்கு குடி பெருசா குழந்தை பெருசா? அப்புறம் எதுக்கு குடிக்கிற? யாருப்பா சத்தம் போடுறது?
எது குடிக்கிறீங்க?
குடி பெருசா குழந்தை பெருசா?
ஜாஸ்தி இல்லை, கொஞ்சம் குடிச்சாலும்
ஜாஸ்தி குடிச்சானா கொஞ்சம் குடிச்சா என்ன? குடி குடிதானே. விஷம் இவ்வளவு கொடுத்தா குடிப்பியா? ஜாஸ்தி வேணாம், இவ்வளவு கொஞ்சம் தர, கொஞ்சம் விஷம் குடிப்பியா? அப்புறம் அது மட்டும் ஏன் வேணாங்கிற? அப்புறம் அதுவும் ஒத்துக்கோ, அதையும் குடிக்கிறேன்னு சொல்லு.
ஆமாக்கா, வேலைக்கு
என்ன ஊருன்னு கேளுடப்பா.
ஒசூர்ல நாங்க வந்து கிருஷ்ணகிரி மாவட்டமா சந்திப்போம்.
கந்தி குப்பம்.
ஒசூர்ல இருக்கா பாப்பா.
அவங்க கேட்க வேலை கம்முன்னு நின்றுட்டு இருக்கணும்.
வீட்டுல சொல் பேச்சு கேட்க மாட்டா, யாருடைய புத்தி வச்சுக்க மாட்டா.
ஆமாங்கம்மா. இல்லைங்கம்மா.
இப்போ ஒரு தொந்தரவுல இருக்கிறா.
இருக்காம்மா, இருக்கா.
நீ வேணாவே வேணாங்கிற, அவ அதுதான் வேணும்னு ராவடி பண்ணுறா.
ஆமாங்கம்மா, ஆமாங்க. எனக்கு அதான் பிடிக்கலம்மா.
நீயே வாழ்க்கையை இழந்துட்ட, அவளாவது நல்லா வாழுன்னு நினைக்கிற.
ஆமாங்கம்மா, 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 ஆமாங்க,
நாங்க பார்த்து உனக்கு நல்லது கெட்டது பண்ணுவோமாயா?
ஆமாங்கம்மா, ஆமாங்க.
நீ இது வேணாமடி நம்மளுக்கு ஆகாதுன்னு சொல்லிட்ட.
சொல்றேம்மா, கேட்கமா சொல்றேன். ஆமாங்கம்மா.
நான் கட்டினா அதை தான் கட்டுவேன், எடுத்தா அதை தான் எடுப்பேன், என்னால இருக்க முடியாது, நீ வேணா வராம இருந்துக்கோ, ஆனா அவனை விட்டுட்டு நான் இருக்க மாட்டேன்னு புடிவாதம் முடிச்சு போட்டியில நிக்கிறானப்பா.
அதாம்மா என்ன முடியும் வந்து. ஆ, இருக்கிறாம்மா, இருக்கிறாம்மா, இருக்கிறாம்மா.
அவன்தான் வாழ்க்கைன்னு, அவன் தான் உலகன்னு, அவனை மறக்க முடியலன்னு நான் செத்து கூட போயிருவேன்னு உங்களையும் மிரட்டிக்கிட்டு உங்களையும் மிரட்டிக்கிட்டு வேணா வேணான்னு விருப்பத்தை தட்டி இன்னைக்கு நான் தனியா வாழ்ந்துக்கிறேன், தனியா இருந்துக்கிறேன் அப்படின்னு போட்டியில இப்ப நிக்கிறானப்பா.
ஆ ஆ ஆ ஆ சொல்றேம்மா. ஆமாங்கம்மா, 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 ஆமாங்கம்மா.
உண்மையா போய் கேட்டுக்கிறாப்பா.
நிக்கிறாம்மா, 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 நிக்கிறாம்மா.
உண்மைதாங்கம்மா, உண்மை உண்மைதாங்கம்மா.
அதுக்குதாம்மா கேட்டு வந்திருக்கேன் நானு.
அதை கேட்டுதாம்மா வந்திருக்காங்க.
அதுக்குதாம்மா கேட்டு வந்திருக்கேன்.
மகளுக்கு சொந்த புத்தி இல்ல, அப்பா அம்மா ஆயி தந்தை அத்தனை பேர்த்து பார்த்தாலும் போறாம அவளை கண்டாவே எச்சே அப்படின்னு போங்க அப்படிங்கிறா.
ஆ, ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா,
அப்படின்னு ஒரு குழப்பத்துல உண்டாகி கிடக்குறா.
ஆமாங்கம்மா,
தான் புத்தி தான் கிட்ட கிடையாது, தன்னுடைய நினைவு கிடையாது, பைத்தியக்கார போல இருக்கிறாடி.
ஆமாங்கம்மா. இல்லம்மா, இல்லம்மா, இருக்கிறாம்மா,
எனக்கு அவன் தான் வேணும்னு திருமணம் பண்ணிக்கிற பெத்தவங்க தேவையில்லைன்னு போய் அவளே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க கூட தயாராயிட்டாடி அம்மா.
தயாராதான் இருக்கிறாம்மா. அதுக்குதான் வந்திருக்கேம்மா நான் கேட்க.
நீ தடுத்து நிறுத்தி ஒண்ணும் பண்ண முடியாது ஐயா.
இப்ப அவங்க கூட தான் போவாளாம்மா?
கட்டாயம் அவனோட தான் போவா.
வேற இல்லையாம்மா மார்க்கம்?
அவன் கட்டின தாலிதான் கழுத்துல கட்டுவா.
ஆ,
அவன் என்ன சொல்றானோ அதை தான் கேப்பாடப்பா.
போனா நல்லா இருப்பாளாம்மா? அங்க போனாலா அது
அது வரைக்கும் போயிட்டு வா, நான் பாக்குறேன்.
போயிட்டு வா, வழி விடுமா.
கிளம்பம்மா.
மாசத்துல ஒரு மாசம்
தமிழ் மாசம் சொல்லுமா.
ஆடி மாசம்மா.
ஆஹா நல்லா இருக்க மாட்டா.
இப்படி பண்ணி என்னம்மா, நான் தான் இப்படி இருக்கிறேனே.
எரிஞ்ச கொல்லி எரிஞ்சே தீரணும், ஏறு மாறி புத்தி ஏறு மாறி ஆகியே தீரணும்.
இப்ப இங்க மார்க்கம் இல்லையாம்மா?
ஆ
மார்க்கம் இல்லையா அம்மா?
மாத்தி கொடுங்கன்னு கேட்கிறேன்.
மாத்தி கொடுமா
ஆகாரத்துல அவன் இல்ல செத்துருவான். அம்மா கூட வேணான்னு விட்டான். அவன் தான் எனக்கு வேணும் முடிவோட இருக்கிறான்.
அம்மா. நான் ஒருத்திதாம்மா இருக்கா எனக்கு. அவளுக்கு ஏதாவது நல்ல புத்தி கொடுமா.
அவங்க வீட்டுல அவன் மட்டும்தான் நல்லவன், மித்தவங்க யாரும் நல்லவங்க இல்ல.
இப்ப எப்படிம்மா நானு, எனக்கு அவளை விட்டா வேற வழி இல்லையே.
எனக்கு ஏதாவது ஒரு வழி செய்யுங்க.
நீ கல்யாணத்துக்கு சம்மதம் பண்ணிக்கோ, தாலி கட்டுட்டோ, அவ விரும்பின மாப்பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வை, சம்மதத்துக்கு கேட்டுக்கோ.
சரிங்கம்மா. நான் ஒரு இடம் பார்த்தேம்மா. சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அவ கல்யாணம் பண்ணி வச்சு உன் இடத்துல உன் பொண்ணு மாப்பிள்ளை இருக்கிற மாதிரி பண்ணிக்கோ.
சரிங்கம்மா.
நல்ல முறையா வாழ்ந்துட்டோம்.
சரிங்கம்மா.
அதுக்கு மேல அது எப்படி மெல்ல மெல்ல சரி பண்ணமோ நான் சரி பண்ணி தரேன்.
சரிங்கம்மா.
ஆனா நீ விட்டுட்டு பிள்ளைய பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு விட்டுட்டு நீ எங்கேயோ போனா பிள்ளை வாழ்க்கை சரிப்பட்டு வராது.
பேசக்கூட இல்லையே. இல்லைங்கம்மா, பேசுறதுக்கே இல்லையே, பேசவே விட மாட்டேன்றாளே.
நீ ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டா நீ எல்லாத்துக்கும் சொன்னதுக்கெல்லாம் கட்டுப்படுவா.
சரிங்கம்மா.
சரியா?
ஆச்சுங்கம்மா. சரிங்கம்மா.
நீ வேணாங்கிறனாலதான் நீ எல்லாமே என்ன வேணாம் வேணாங்கிறன்னு உன் மேல பிரச்சனை கொடுக்குற.
சரிங்கம்மா.
சரி பண்ணி கொடுக்குறேன்.
சரிம்மா.
அறுதியா விட்டு போச்சு, வேணா வெறுப்பாங்கிற குழப்பத்துல
வாய் ஆமாவா இல்லையா? இல்லையா?
ஆமாம்மா.
நடக்குது.
சத்தமா.
உன்னை கண்டாவே பிடிக்கல, காரணம் தெரியல.
சத்தமா பேசு.
எனக்கு பிடிச்ச வாழ்க்கை வேணும், பிடிச்ச பொழப்பு வேணும், எனக்கு யாருமே வேணான்னு ஒத்து வராத வாழ்க்கை.
ஆ,
அவனும் காத்திருக்கிறேன்னு சொல்லி பிள்ளைகிட்ட மறைமுகமான பேச்சு வார்த்தை.
ஆமாம்மா.
அப்பப்பா நாய நடக்குதா செய்தி போகுதடப்பா.
சரிங்கம்மா.
உன் குடும்பத்துல இருக்கிறவங்க ஒத்து வர மாட்டாங்க, உனக்கு மனைவி கிடையாது, இந்த பிள்ளையை நம்பிதான் வாழ்க்கை, உன் வாழ்க்கை இழந்துருவேன்னு ரொம்ப கவலைப்பட்டு நிக்கிற.
சரிங்கம்மா.
ஆதரவு இல்லாத வாழ்க்கை.
சத்தமா சத்தமா.
என் பிள்ளைய கரை சேர்த்தணும் அம்மா, என் குடும்பத்துல பிள்ளைங்களை நான் கரை சேர்த்தனாதான் என்ன ஒரு மனுஷனா அந்த ஊர்ல மதிப்பாங்க, இல்ல மதிக்க மாட்டாங்கடப்பா. நீ என்ன செய்வ, ஏது செய்ய போற, எத்தனை பேத்துக்கு பதில் கொடுக்க போற? ஆணவத்துல நிக்கிறாங்கடா, அடக்க முடியாத தொந்தரவுல நிக்கிறாங்கடா, பல ஊர் தொந்தரவு நடக்குதடா, உன்னை பழிப்பட்டத்தை சுமத்திட்டாங்கடா.
அதெல்லாம் சரி பண்ணி தரணுமா?
உன் மனைவி இருந்தா இந்த நிலைமை வருமா? உன் மனைவி இல்லாதனால இவ்வளவு பிரச்சனை உன்னை சுத்தி நடக்குதுடாப்பா, உன்னை சுத்தி தொந்தரவு
ஆமாவா இல்லையா?
ஆமாம்மா.
ஆகுதுடாப்பா. பெத்த மகள் நீ யாருன்னு கேக்குறாடாப்பா. இது உண்மையா பையன்னு கேட்டுக்கிறா.
இல்லையா?
உண்மைதாம்மா, உண்மைதான். நீங்க சரி பண்ணி தரணுமா எனக்கு?
எப்படியோ தப்பு தவறு நடந்துருச்சு, நீ போய் மாட்ட வச்சுட்ட. அங்க போயிட்டாலும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கணும்.
பேசுண்ணா.
அதாம்மா, அவனை சரி பண்ணி நிறுத்தணுமா, போகாம நிறுத்தணும்.
அத போகாம நிறுத்தணும், அத போகாம நிறுத்தணும், அதை சரி பண்ணணும்.
நம்ம சொல்ற நம்ம சொல்ற கேட்டு நடக்கணும்.
அது எப்படி சரி பண்ணணும், என்ன சரி பண்ணணும் நான் பண்ணி தரேன்.
சரி.
சத்தியம், பேச்சு மாறல.
சரி.
மட மட மடன்னு இந்த வேலையை பாரு.
சரிங்க.
அவளை அடக்கி வேணான்னு சொல்ல வைக்கிறது என்னுடைய பொறுப்பு.
சரிங்க.
நானாச்சு உன்னுடைய இடத்துல உன்னுடைய எல்லைக்கு நானே வருவேன்.
சரி.
அது என்ன பண்ணுமோ பண்ணி தருவேன்.
கண்டிப்பா வாங்கம்மா. சரிங்க.
சக்தி சாமுண்டி பத்திரிக்கை சூரி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் கிரீம் காளி ஜசி வசி பாக கிழக்கு விநாயகர் கோவில் மேற்கு வீரபத்திரக்காவல் தென்மேற்கு வீர சாமுண்டி காவல் தென்கிழக்கு விராலிகா தன்னையும் தத்தந்திர மக்களையும் தத்துவ கட்டு கட்டு முட்டு முட்டு மோது மோது ஸ்ரீம் கிரீம் காளி வசி வசி ஸ்வகாரகம் சம்போ மகாதே.
சரிங்க, மாத்திருங்க.
போருடா வண்டி படபடனு கை கொண்டா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்ப என்னடாப்பா வயசு நடக்குது.
எத்தனை அண்ணா?
ஆமாம்.
இட்டு வந்தான் இந்த பையனை இட்டு வர சொல்லுவீங்க.
கை கொண்டா.
கை நீட்டு தம்பி.
தடத்துல தவறான பாதையில தவறான சைட்ல போறது யாருடாப்பா?
நானுமா நானுமா
நானா நீயா?
வேணாம்.
குடிப்பழக்கம் இருக்குதான்னு கேளு.
இருக்கா?
இருக்குமா இருக்குமா.
ஆ? என்ன குடிக்கிறான்னு கேளு.
என்ன குடிக்கிற?
ஆ கொஞ்சம் ஒதுங்கி நில்ல.
சரக்கு என்ன சாப்பிடுறீங்க?
சரக்கு சரக்கு தான்மா.
என்ன குடிக்கிறான்னு கேளு.
என்ன சரக்கு?
என்ன குடிக்கிறான் வேற
இல்லை இருந்தோம் சொல்லிட்டு மன்னிச்சுங்கன்னு சொல்லி கே மன்னிப்பு கேட்டுக்கோ.
கஞ்சா சிகரெட் அடிக்குமா.
எந்த பொண்ணு எந்த பொண்ணோட பழக்க வழக்கமும் எந்த பொண்ணோட தவறான பாதை தப்பான சைடு எங்க நடந்துச்சுன்னு கேளு.
எங்கப்பா நடந்துச்சு?
இதெல்லாம் வந்து நாளைக்கு ஸ்டேஷனு கோர்ட்டு பிரச்சனைக்கு போற வேண்டியவன் எப்படி பெத்த தாய் இப்படியே கூட்டிட்டு வந்துட்டா. இதுல அவமானம் ரெண்டு பிள்ளைகளை பத்தி ரெண்டு பிள்ளைங்களுமே நாசகதி ஆகுறது அவளால பார்க்க முடியல. யார் அந்த பிள்ளை யாருன்னு கேளு.
யாருப்பா?
அது முடிஞ்சிட்டுமா அந்த பிரச்சனை.
யாருன்னு கேளு.
பாண்டிச்சேரிம்மா அந்த பொண்ணு.
பேர் என்ன?
சாரிக்காமா.
ஒரு கூட்டம் ஒண்ணு இருக்குது, பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துல இவர் தான் பெரிய ஆள். அந்த இடத்துல நான் ஒரு சண்டை நான் ஒரு பிரச்சனை இவர் தான் முன்ன போறாரு பஞ்சாயத்துக்கு.
பத்து பேர்ல நீங்க தலைவர் மாதிரியா?
வண்டி எடுத்துக்கிட்டு போறது என்ன, நாய் பேச்சர் தன்னாங்க, கூட்டம் கூடுறது என்ன, பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போறது என்ன, தொந்தரவு செய்யறது என்ன, உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கடா.
உண்மையா?
உண்மைம்மா.
இதெல்லாம் இதெல்லாம் அடக்கணும். அடக்கணுமா அடக்கி வைக்க கூடாதா? அடக்கணுமா அடக்கி வைக்கணுமா?
அடிக்க வைக்கணுமா?
ஆ தப்பா தப்பு இல்லையா?
அடிக்க வைக்கணுமா? தப்புமா தப்புமா.
ஆ
இதெல்லாம் செட் பண்ணி கொடுக்கணும்.
படிப்புக்கு இல்ல, படிப்புக்கு படிப்புக்கு பாதி படிப்பு. கேட்டுக்கடா. ஏன்டா பேசாம இருக்கிறீங்க?
ஆமாம்மா
ஆமா,
கேளுங்கடா.
அப்படியாண்ணா அப்படித்தான் தம்பி நடக்குதா?
படிப்பு பாதி படிப்பு.
ஆமாம்மா.
படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாம்மா. நான் என்ன பண்ண முடியும்?
நான் படிக்கவே மாட்டேன். நான் என்னத்துக்கு படிப்பனுட்டா
ஆ, ஐடிக்கு அனுப்பணும், அதையும் முடியாதுன்னு மெட்ராஸ் அனுப்பணும். இப்போ வேலைக்கும் போக மாட்டேன், வீட்டில் வந்து உக்காந்துருக்காம்மா.
ஏன்டா தம்பி அப்படி பண்ற?
படிக்கவும் மாட்டேன், வேலைக்கும் போக மாட்டேன்.
நான் உங்க அந்த அம்மாட்ட போகணும்னு எல்லாத்தையும் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு உட்காந்து
நான் சும்மாவே இருக்கிறதா சோறு எப்படி கிடைக்கும்?
பேசுற வாய் திறந்து
கொண்டு வந்து தாம்மா நான் எதுவுமே வாய்
பேச பேச டக்குன
ஒழுக்கமா இனிமேல் இருந்துக்கிறேன்னு சொல்லு.
திறக்காத
இனிமே பண்ண மாட்டேன்னு சொல்லுப்பா.
இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேம்மா.
பெரியவங்க
அதுக்கு ஏன்னா ஒரு நல்ல வழி சொல்லுங்க.
ஏதோ நல்ல வழி பண்ண நீ திமிரடி பண்ணிட்டு திமிரு இல்லைங்கிற.
மறுபடியும்
ஜாதகத்தை பிரகாரம் நீ நல்லா படிக்கணும், பட்டதாரி ஆகணும்னு இருக்குது. உன்னை படிதான் இப்ப கூட சொல்றாங்க, உன்னை படிக்க வேணாம்னு சொல்ல என்ன?
ஆ கேளுங்கம்மா, நான் சொல்றதே
படிக்கணும் நல்லா வாழுன்னு தான் உன் அம்மா நினைக்கிறா. உன்னை படிக்க வேணாம் ஊரை சுத்திட்டு யாரும் எந்த தாயும் சொல்லலையே.
காலே தெரியல, நீ சொத்து வந்துக்கிறான்.
அவன் கூட அதை தானே நினைக்கிறான். நான் தான் என் வாழ்க்கை போயிடுச்சு, இவனாவது நல்லா வாழ்ட்டுன்னு அதை தானே நினைக்கிறான்.
அவனா அப்படிதான் படிச்சு.
ஆனா நீ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலையே. அவனுக்கு மரியாதை இல்ல, அம்மாளுக்கு மரியாதை இல்ல, அம்மால கேட்க கூடாத கேள்வி, பார்க்க கூடாத பார்வை, அப்படி ஒரு முறப்பு, அப்படி ஒரு வார்த்தை நீ பேசிக்கிட்டு இருக்கிறிய.
ஆமாம்மா, என் பிள்ளைய நல்லபடியா வைம்மா.
சொல்லு, நீ படிக்கணும் தானே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க.
ஆமாம்மா.
உன்னை என்ன உன்னை போய் உழைச்சி சோறு கொண்டு வந்து போட சொன்னாங்களா? இல்ல வேலைக்கு போயிட்டு வந்து இவ்வளவு சம்பளம் கொடுன்னு கேட்டாங்களா? என் மகன் படிச்சா போதும், ஜாதக பிரகாரம் படிச்சு பட்டதாரி ஆக வேண்டியவன், ஏன்டா இப்படி மண்ணள்ளி போட்டுக்கிட்ட உன் வாழ்க்கையில? தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு போற, ஏன்டா?
பேசுப்பா டக்குன.
நல்லா வாழலாமா வாழ?
வாழணுமா
ஆ
இன்னும் வாக்கு இருக்கு.
வாழணுமா.
ஏன் இப்படி பண்ற?
ரெண்டு பிள்ளைங்களை பெத்தான்,
பசங்க போயிட்டு போறான்.
ஆமாம்மா.
படாத பாடு படாத சித்திரவதை படுறான்.
அதை பத்திலாம் அவன்
ஆமாம்மா.
நீங்க ரெண்டு பேரும் கேக்குற கேள்வியில அவ சாவலான்னு முடிவு எடுத்துக்கிட்டான்.
கவலைப்படலம்மா. நான் சேர்த்து வைக்கல, வீடு வாசல் கட்டல, வாழ வைக்கலன்னு தான் நினைக்கிறேம்மா.
சொல்லு,
இல்லை, அது ஏன் முடிவு பண்ணுங்கம்மா.
ஊரே அவமானம் பேசுனுச்சு, இந்த பிள்ளைங்களை இப்ப எங்க கரை சேர்க்க போறான், என்ன பண்ண போறான்னு.
ஆமாம்மா.
ஆனா அவ இன்னைக்கு கரை சேர்த்து இந்த இடத்துல ஊர்ல ஒரு பேர் எடுத்து நிக்கிறான்னா அது அவளோட திறமை. உங்க உங்களை எல்லாம்
ஆமாம்மா.
அதை பத்திலாம் மட்டுமாதாம்மா புள்ளியோ நினைக்கிது.
கஷ்டப்படுறான். ஆனா நீங்க என்ன பண்ணுங்கிறீங்க? அவ என்னமோ பண்ணிட்டு போறான், என்னமோ செஞ்சுட்டு போறான்.
அது போனாலும் போனா போது, உன் இடத்துக்கு கொண்டு வரணும் தாம்மா வந்தேன் நான்.
அது வேலைக்கு போகிறோம்மா.
என்ன பண்ற? வேலைக்கு போறியா, படிக்கிறியா? எப்ப இருந்து போற?
நீங்கள் எப்போ சொல்றீங்களோ அப்போலேருந்து போகிறோம்மா.
ஓ, நான் எப்ப சோறு திங்க சொல்றேன், நீ அப்பதான் சோறு திங்கணும். அது வரைக்கும் நீ சோறு திங்க கூடாது.
அடுத்த மாதத்துலேருந்து போகிறோம்மா வேலைக்கு.
ஆமாம், வெளியில் அனுப்பலாமா? இங்கே இருந்தால் சரி வராதும்மா. பார்த்து சரி பண்ணி அனுப்பி விடுங்கம்மா.
எங்கள் ஊர்லேயே பவர் பிளான்ட் இருக்குமா கம்பெனி, அதுக்கு போகலாமா இல்லை திருப்பி சென்னைக்கே போகலாமா ஃபாரின் போகலாமா?
நீங்கள் அதுக்கே ரேட் பண்ணி என்னன்னு பாருங்கம்மா.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இங்க சென்னையும் வேணாம், உள்ளூர் நாடு வேணாம், வெளிநாடே அமைச்சுட்ரு. வெளிநாட்டுல போய் புத்தியா இருந்து பொழைச்சி சம்பாரிச்சு கடன் கட்டுற வழி பார்க்கட்டும். இங்கதான் சீர்திருத்தம் இல்லை. அங்கெல்லாம் போனா தப்பா தவற பேச்சா எதுவுமே ஒழுக்கலைன்னா உன்ன அடிச்சு துரத்தி விடுவாங்க.
நீ சொல்கிறபடியே நடக்கிறம்மா.
சரி.
ஏன்னா என் சொன்னடா என் புள்ளியோ
வெளிநாட்டுக்கே போட்டோம், அப்பதான் உனக்கு புத்தி வரும், பொழப்பு வரும், சாப்பாட்டோட வறுமை என்னன்னு தெரியும். ஊர் விட்டு ஊர் போனாதான் உனக்கு கஷ்டம் என்னன்னு தெரியும். ஒவ்வொரு இந்திய மக்களும் போய் அங்க போய் கஷ்டப்படுறாங்க பாரு. பொண்டாட்டி பழக்கிட்டோம், பிள்ளை பழக்கிட்டோம், அம்மா பழக்கிட்டோம், அக்கா பழக்கிட்டோம், நம்ம கஷ்டம் திருட்டுன்னு இங்கெல்லாம் வேலை இல்லாத வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறாங்க பாரு.
ம்.
அவங்க போய் பார்த்து நீ திருந்து முதல்ல. எத்தனையோ மக்கள் அங்க போய் இருந்து இன்னைக்கு உழைச்சி நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. புரியுதா?
சரிம்மா.
போனதும் ஓடியாரன்னு சொல்லுவாம்மா.
பைத்தியக்காரா, பைத்தியக்காரா, நீயா உன் குழப்ப கெடுத்து வாழ்க்கையை அழிச்சு தும்ப மலராட்டுறது தொடச்சி வச்சு நாசம் பண்ணிக்கிறியாடா அப்பா.
இங்கே எப்படி இந்த பண்றான்.
இதெல்லாம் பரவாயில்லையா? இந்த மாதிரிலாம் கச்சிதமா இருப்பியா?
இருக்குமா, ஒழுக்கமாக இருக்குமா.
ஒழுக்கமா இருப்பியா? புடி.